ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே அன்றைக்கி நாங்கள் வெளியே போயிருந்தோம். எங்கே போயிருந்தோன்னா சுற்றி பார்க்க தான் போயிருந்தோம். ரெண்டு பொண்ணும் நானும் சேர்ந்து மூணு பேர் போயிருந்தோம். எங்கே போயிருந்தோம்? Pragati maidan போயிருந்தோம். ஆனால் Pragati maidanக்கு தான் போய் போகலான்னு இருந்தோம். ஆனால் அது நாங்கள் வேறு இடத்துக்கு போனோம். ஸோ எங்களுக்கு அந்த இடம் கொஞ்சம் தெரியலையா, ஸோ இங்கே இது போட்டிருந்தாங்க. சரி போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி இங்கே போயிருந்தோம். என்ன இடம்னா என்ன இடம் தான் சொன்னாங்க, சப்து மோத்சவம் என்னமோ தெரியல, அந்த இடம் தான் இது. ஸோ அங்கே ஆன்லைனில் வந்து என்ட்ரி பண்ணணும்னு சொன்னாங்க. சரி ஆன்லைனில் நாங்கள் ஸ்கேனிங் பண்ணி என்ட்ரி பண்ணிட்டோம். போக வழியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லா ஊரோட ட்ராயிங் இதெல்லாம் இருக்குது. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி அங்கே அப்படியே பார்த்துட்டு வீடியோவில் பிடிச்சிட்டு ஃபோட்டோ கிளிக் பண்ணிவிட்டு அப்படி போவோம். உள்ளார போனால் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. இது Pragati maidan, எல்லாமே இங்கே தான் நடக்கும். ட்ரேட் ஃபேர்லாம் போடுவாங்க, அதுவும் இங்கே தான் நடக்கும். கொஞ்சம் இன்னும் இன்னும் முன்னாடி கொஞ்சம் இடத்துல இது Pragati maidan சொல்லுவாங்க இந்த இடத்து பேர். அங்கே தான் போயிருந்தோம் நாங்கள். நல்லா ச நல்லா இருந்தது, எல்லாமே இருந்தது. இந்த இந்த பாருங்கள், இது மராட்டியோட இது, இந்த வாசிக்கிறது நல்லாயிருக்கும். இது ப பசங்களாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. நல்லா சூப்பராக அந்த இது மோளம் அடித்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன் எவ்வளோ ஸ்பீடு ஸ்பீடானு நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறமா இது பார்த்துட்டு பார்த்துட்டே இருக்கும்போது செலிப்ரிட்டி வந்தாங்க. ஒரு செலிப்ரிட்டி இந்தியோட நாடகத்தில் படத்தை படத்தில் நடிச்சிருக்காரு என்னமோ தெரியல, நான் பார்த்ததில்ல. ஆனால் அவங்க சீரியலில் நடிச்சிருக்காங்க, அதை பார்த்துருக்கேன். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஒரு சீரியல் நடிச்சாங்க, அதை பார்த்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சிங்காரிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ராம் மந்திர் அதெல்லாம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா ஃபுட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஆனால் விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. எங்களுக்கு சாப்பிட இஷ்டம் இல்லை, அதனால் நாங்கள் பார்த்து விலை மட்டும் கேட்டு வந்துட்டோம். பெயிண்டிங்கு பெயிண்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கேயே உட்காந்து. ஃபோட்டோகிராஃபி பிடிச்சி ஃபோட்டோலாம் பிடிச்சி வச்சுருந்தாங்க, எந்தெந்த காலன்னு சொல்லி. ஃபோட்டோகிராஃபிலாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெயிண்டிங் அங்கேயே பண்ணாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகழகாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்கன்னு. அங்கேயே வந்து பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காமிக்கிறேன் வரும் பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்து பாருங்களேன், பார்க்குறதுக்கு அப்படியே என்னமோ ரியலிட்டிக்காக இருக்குது. சரி நான் அது பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளேயில் க்ளே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அழகழகாக பொம்மையை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க அந்த பசங்க. ஸோ அதுதான். அப்புறம் நியூஸ்காரங்களாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறமா கவிதை, அப்புறமா மீட்டிங், அந்த வேலை பற்றி இதெல்லாம் எல்லாம் நிறையா என்னமோ மீட்டிங்லாம் போட்டு எல்லாம் இருந்தாங்க. நல்லா இருந்தது. ஸோ இந்த இது இந்த பாருங்கள், இந்த செலிப்ரிட்டி தான் அது. இதுதான் சுற்றி பார்க்க பார்க்க போயிருந்தோம். அப்புறம் இந்த மாதிரி ராஜஸ்தான்காரங்க இந்த மாதிரி இதெல்லாம் பாட்டில் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் சிங்கர்லாம் ஒரு பசங்கள்லாம் பாடிட்டுலாம் இருந்தாங்க. அவங்களுக்கு யார் வேணால் பாடலாம். ஒரு ஒரு பையன் பாடிட்டு இருந்தால் நல்லா இருந்துச்சு. அதுக்கு நின்று கேட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு. இதில் உங்களுக்கு தான் தெரியும் எப்படி ஆடணும் இந்த மியூசிக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து குருதுவாராக்கு போயிட்டோம், பங்களா சாஹிப்க்கு. எங்கள் பிளான் அதான் இருந்தது. இங்கே பா இந்த இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் குருதுவாரா போகலான்னு சொல்லி அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் லங்கர் சாப்பிட்டோம். லங்கர் சாப்பிட்டுட்டு திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப நேரமாக சுற்றி எங்களுக்கு இங்கே வந்து டைமே தெரியலங்க. இங்கேருந்து போகிறதுக்கு மூணு நாலு மணி ஆகிடுச்சி. அப்புறம் அங்கேருந்து போய் நாங்கள் ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லி ரெண்டு ரெண்டு மூணு பஸ்ஸு மாற்றி மாற்றி போனோம். ரொம்ப அசந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து அங்கேருந்து பஸ் கிளம்பி அப்புறம் இங்கே நாங்கள் வந்துட்டோம். வந்து எத்தனை மணிக்கு வந்தோம்? அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு தான் வந்தோம் வீட்டுக்கு.
சரி, வந்தப்புறம் வரும்போதே நாங்கள் சாமின் வாங்கிட்டு வந்துட்டோம். பசங்களை ரோல் வாங்கினாங்க, நான் சாமின் வாங்கினேன். இவ்வளோதான். அந்த சண்டே அன்றைக்கி நல்லா போச்சு. ஆனால் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டோம் நாங்கள், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா நல்லா வீடியோ நான் இன்னும் நல்லா வீடியோ போடுவேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். So friends, bye.